பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லாத இடத்துல நம்ம நாடு நம்பர் 1ல இருக்கு. யாராவது யாரு கூடயாவது சண்டை போடணும் அப்படின்னா அங்க இருக்கிற 4 பெண்களை ரேப் பண்றாங்க. இதுதான் நடக்குது. ஒவ்வொரு இடத்துலயும் என்ன நடந்து கொண்டிருக்கு அப்படின்னு நம்ம பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம். சமீபத்துல நடந்த இந்த டாக்டரோட அபியூஸ் அப்படிங்கிறது அவ்வளவு மோசமான, கேவலமான, அருவருக்கத்தக்க. டாக்டரோட இந்த அபியூஸ பத்தி பேசிக்கிட்டே இருக்கோம். கிருஷ்ணகிரி ஸ்கூல்ல என்சிசி கேம்ப்னு சொல்லி கூட்டிட்டு போய் பிள்ளைகள் லேடி ஸ்டாஃப் கூட தான் அனுப்பியிருக்காங்க. ட்ரெயினர் ஒரு ஆண். எந்த நம்பிக்கையில ஆண்கள் ட்ரெயினரா இருக்கும்போது நம்பி பிள்ளைகளை தங்குறதுக்கு அனுப்புறது? அப்படி பிள்ளைகளை வெளியில தங்குறதுக்கு ஆண்கள் ட்ரெயினர்களாக இருக்கக்கூடிய இடங்கள்ல தங்குறதுக்கு அனுப்பக்கூடிய பாதுகாப்பான சூழ்நிலையில இன்னைக்கு பள்ளிக்கூடங்களும் இல்லை, நாடும் இல்லை. நைட் 2 மணி ராத்திரிக்கு அந்த அக்யூஸ்ட் 7ஆம் கிளாஸ் படிக்கக்கூடிய பிள்ளையை எழுப்பி அபியூஸ் பண்ணியிருக்கான். அடுத்த நாள் அந்த பிள்ளை டீச்சர்கிட்ட வலிக்குதுன்னு சொல்லி போய் சொல்லியிருக்கான். அவளுக்கு என்னன்னே தெரியல. அந்த டீச்சர் என்ன சொல்லியிருக்கணும்? உடனடியான பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுத்திருக்கணுமா இல்லையா? பப்பாளி பழம் சாப்பிடு, அண்ணாச்சி பழம் சாப்பிடு, இது ஒரு ஆசிரியர் சொல்லக்கூடிய பதிலா? பிறகு இது அப்படியே மூடி மறைக்கிறதுக்கான எல்லா வேலைகளும் நடந்து 1098 சைல்டு கேர் நம்பருக்கு அவங்க பேரண்ட்ஸ் போன் பண்ணி இன்னைக்கு 13 பேர் ஜெயில இருக்காங்க. 13 பிள்ளைகள் வெளியே வந்து பேசியிருக்காங்க, நானும் தான் பாதிக்கப்பட்டிருக்கேன், நானும் தான் பாதிக்கப்பட்டிருக்கேன் அப்படின்னு. இன்னும் எத்தனை பேர் வெளியே சொல்லாதவங்கன்னு நமக்கு தெரியாது. இது அங்க மட்டும் தானா அப்படின்னா வரிசையா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு இஷ்யூஸ் வந்துகிட்டு இருக்கு. முன்னாடி எல்லாம் காலேஜ்ல இருந்த விஷயம் இப்ப சர்வசாதாரணமாக ஸ்கூல்ஸ்ல அதிக அதிகமாக அப்படிங்கிற விஷயம். 3வது மாடியில இருந்து பிள்ளை குதிச்சு செத்து போனாலும் எந்த நீதியும் கிடையாது. பிள்ளை படிச்ச பயாலஜி புக்கையும் சேர்த்து பிள்ளையோட சேர்த்து அடக்க வேண்டியதுதான், அவ்வளவுதான். பிள்ளை விளையாண்டுகிட்டு இருந்த பொம்மையும் சேர்த்து பிள்ளையோட சேர்த்து அடக்க வேண்டியதுதான். அது பிறகு குற்றவாளிக்கு இதுவரைக்கும் ஏதாவது ஒரு இடத்துல மரண தண்டனை கிடைச்சதா அப்படின்னா இல்லை. 7 வருஷமா ஆசிஃபாவோட கேஸ் நடக்குது. திண்டுக்கல் கலைவாணியோட கேஸ்ல ரொம்ப சாதாரணமாக கொண்டுட்டாங்க. அவருடைய வீட்டிலே யூஸ் பண்றாங்க. குற்றவாளியை நிரூபிக்க எந்த ஆதாரமும் இல்லைன்னு வெளியே விட்டாச்சு. அப்போ நீதி இல்லாத காலகட்டத்துல, நீங்க நீதியை பெற்ற முடியும்னு நம்பிக்கை இல்லாத காலகட்டத்துல பிள்ளைகளை எவ்வளவு பாதுகாப்பாக பார்த்துக் கொள்ள வேண்டியதா இருக்குது. உங்களால கற்பனை செஞ்சு பார்க்க முடியுதா? 90 டிகிரியில கால்கள் விரிச்சு உடைச்சு அது திருப்ப கால் சேர்க்க முடியாத நிலைமையில ஒரு பிள்ளை வன்புணர்வு செய்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அவருடைய உதடு பேப்பர் மாதிரி ரெண்டா கிள்ளி இரும்பு ராடை வச்சு எல்லா ஜாயிண்ட்லயும் அடி விழுந்து.
அந்த அட்டாப்சி ரிப்போர்ட் எந்த ஒரு பெண்ணும் ஏற்றுக்கொள்ள முடியாத ரிப்போர்ட். மாசத்துக்கு மேல ஆயிடுச்சு, இன்னைக்கு வரைக்கும் யாருன்னு தெரியல. இவன் தான் குற்றவாளின்னு வழக்கு சிபிஐ விசாரிக்குது, எவ்வளவோ விசாரணைகள் போய் கொண்டிருக்கு. ஆனால் குற்றவாளி யாருன்னு இன்னைக்கு வரைக்கும் தெரியல. இப்போ இந்த வாரம் கைதாயிருக்கிறது யாருன்னா, கோர்ட் 8 நாள் வச்சு விசாரிக்க பெர்மிஷன் கொடுத்திருக்கு. கடைசியா கைதாயிருக்கிறது யாருன்னு பார்த்தா அந்த நிறுவனத்தோட அந்த காலேஜோட முதல் பிரின்சிபல். யாரை நம்புவீங்க? யாரை நம்ப முடியுது இன்னைக்கு? இவன் நல்லவன் இவன் கெட்டவன்லாம் இன்னைக்கு யாராவது கண்டுபிடிச்சிட முடியுமானா அதுக்குரிய சுச்சுவேஷன் இல்லை. எல்லா போதைப் பொருட்கள். அப்போ நான் ஒரு முடிவு, இவ்வளவு மோசமான பாலியல் வன்கொடுமை மரணம் ஒவ்வொரு இடத்துலயும் இன்னொரு பக்கம் லவ் அஃபேர். படிக்கிற பிள்ளைகள் 7ஆம் கிளாஸ் 8ஆம் கிளாஸ்லேயே லவ் பண்றேன் லவ் பண்றேன் லவ் பண்றேன்னா அவ்வளவு அஃபேர்ஸ். என்ன செய்யறது? பெண்ணே தைரியம் அப்படிங்கிற பரப்புரை பயணத்தை தொடங்கி இன்னைக்கு 23வது நாள். ஒவ்வொரு ஊராக பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், மதரசாக்கள், பள்ளிவாசல்கள், எங்கெல்லாம் வாய்ப்புகளை உருவாக்க முடியுதோ அங்கெல்லாம் பெண்களை அதிக அதிகமாக சந்திச்சு பாதுகாப்பா இருங்க, கவனமா இருங்க, எச்சரிக்கையோட அப்படிங்கிற செய்தியை எடுத்து இருக்கோம். இதுல யாரோ ஒரு பள்ளியில, அரசு பள்ளியில பேசியிருக்கிறார், அது பெரிய பொருளா இருக்கு. சம்பந்தமே இல்லாம என்னுடைய பெயரை கோர்த்து பாத்திமா சபரிமாலா மத பிரச்சாரம் செய்கிறார் அப்படின்னு கிளப்பி எப்ப வந்து அரசு நடவடிக்கை எடுக்கும்? சிறப்பா எடுங்க. ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திலையும் போய் பேசின எல்லா பேச்சுக்களும் நானே பண்ணி வச்சிருக்கேன் என்னோட சேனல்ல. பாத்திமா சபரிமாலா யூடியூப் சேனல்ல எல்லா வீடியோக்களையும் நான் எடுத்து நான் பேசிட்டு இருக்கேன், நானே பதிவு பண்ணி நானே எல்லா வீடியோவையும் அப்லோட் பண்ணி வச்சிருக்கேன். என்னுடைய நம்பிக்கையை, நான் வணங்குகிற இறைவனை நான் பள்ளிக்கூடத்துல போய் பேச வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. எனக்கு இந்து மத சகோதரியும் கிறிஸ்துவ சகோதரியும் இஸ்லாமிய சகோதரியும் அல்லது கடவுளே இல்லைன்னு சொல்லக்கூடிய சகோதரியும் எனக்கு சகோதரி தான். என்னை போல் பெண்ணாக படைக்கப்பட்டவள். என் அடுத்த தலைமுறை பிள்ளைகள் 15 வருஷம் கவர்மெண்ட் ஸ்கூல்ல டீச்சரா வேலை செஞ்சிருக்கிறேன் நான். இப்ப பாலியல் சீண்டலால பாதிக்கப்படுறாங்களா? கல்கத்தால சோனா காட்சிங்கிற ஒரு விபச்சார தெரு உண்டு, ஒரு பகுதி உண்டு. அந்த விபச்சார பகுதியில இருக்கக்கூடிய ஒரு அறிமுகமான ஒரு பெண்மணி, எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒருத்தவங்களா, தெரியல, அதுக்கும் தலைவர் செயலாளர் பொருளாளர் எல்லாம் போட்டிருக்காங்களான்னு தெரியல. அந்த பெண்மணி வந்து சொல்லி பேசின வீடியோ இன்னைக்கு வைரலா இருக்கு நார்த் சைடு. என்ன பேசியிருக்காங்க? உங்களுடைய வக்கிரத்தை தீர்த்து கொள்ளணும்னா இங்க இவ்வளவு பேர் இருக்கோம் நாங்க. பாலியலையே தொழிலாக கொண்டு எங்கள் உடம்பை தருவதற்கு, எங்க வயிற்று பிழைப்புக்காக நாங்க இவ்வளவு பேர் இருக்கோம், எங்களை நீங்கள் பயன்படுத்துங்கள். அதை விட்டுட்டு சின்ன குழந்தைங்களை போய், ஹாஸ்பிட்டல்ல வேலை செய்யற டாக்டரை போய், லட்சியத்தோட இருக்கிற பெண்களை போய் இப்படி பண்றீங்களே, நீங்கெல்லாம் விளங்குவீங்களா அப்படின்னு மிக கடுமையாக பேசியிருக்கிற விஷயம் இந்த நாட்டுக்கு சரியான கேள்வி. அவளும் பெண் தான், அவளும் பெண்ணாக படைக்கப்பட்ட ஒருத்தி தான். ஆனா அவ வந்து சொல்றா, நான் பிழைப்புக்காக இந்த வேலை செய்யறேன், அதுக்கு கவர்மெண்ட் லைசன்ஸ் கொடுத்துருக்கு. விபச்சாரத்துக்கு லைசன்ஸ் கூடிய சமூகமும் மது கடை லைசன்ஸ் கொடுக்கக்கூடிய சமூகம் இங்க உருப்படுமா? ஆனா அங்க இருந்து வந்து பரிதவிச்சு பேசுறா, நாங்கெல்லாம் என்ன ஆனாலும் பரவாயில்ல, எங்க பிள்ளைகளை விட்டுருங்க, அப்பாவி குழந்தைகளை விட்டுருங்க, ஸ்கூல் பிள்ளைகளை விட்டுருங்க, மருத்துவ பெண்மணிகளை விட்டுருங்க அப்படின்னு பேசக்கூடிய நிலைமையில இங்க சுச்சுவேஷன் இருக்கு. அதை தடுக்கிறதுக்கு துப்பு கெட்ட ஒரு சமூகம் இதுக்காக வேலை செஞ்சு கொண்டிருக்கிற நபர்களை வந்து சீண்டி பார்த்து அவங்களுக்கு எல்லா குடைச்சலையும் கொடுத்து நான் இஸ்லாத்துக்கு வந்த பிறகு இந்த வேலையை செய்யல. நான் 12 ஆண்டுகளாக இந்த வேலையை செய்து கொண்டிருக்கேன். பள்ளிகள்ல, கல்லூரிகள்ல பிள்ளைகளுக்கான தன்னம்பிக்கையை தரணும், தற்கொலை தீர்வு கிடையாது, பெண் பிள்ளைகள் பாதுகாப்பா இருக்கணும். பல ஆசிரியர்களை நான் டீச்சரா இருக்கும்போது பல ஆசிரியர்களை எதிர்த்து போராடி இருக்கிறேன். நான் அவனும் பிரியாணியும் சாராயமும் வாங்கி கொடுத்து வட்டிக்கு விடக்கூடிய ஆசிரியர்கள் எத்தனை பேர் பாலியல் சீண்டல்ல ஈடுபட்டிருக்காங்க பிள்ளைகள்கிட்ட. அவங்களையெல்லாம் எதிர்த்து நான் போராடினேன். அப்பவே பலவேறு சிக்கல்களை சந்திச்சுதான் இருக்கோம். சில பிள்ளைகளை பாதுகாக்க ஒன்றை இழக்காமல் ஒன்றை பெறவே முடியாது. அப்பவே என்னோட மன நிம்மதியை நான் தொலைச்சிருக்கேன், என்னுடைய உடல் நலத்தை அப்பவுமே நான் தொலைச்சிருக்கேன். அவ்வளவு இஷ்யூஸ். ஒரு அக்யூஸ்ட காப்பாற்ற விரும்புகிற சமூகம் ஒரு பெண் பிள்ளையை பாதுகாக்க நினைக்க மாட்டேங்குது. இது வழக்கமா நடக்கிறதானே? நீ சாகிறதுக்கு தானே பிறந்த, உனக்கு என்ன சுயமரியாதை, உனக்கு என்ன பாதுகாப்பு? ஆனா ஒரு பிரச்சனைன்னு வரட்டும், சாதிக்காரன் வருவான், அரசியல் தலைவர்கள் வருவாங்க, அந்த கவுன்சிலர் இந்த எம்எல்ஏ எல்லாம் வருவான். அந்த அக்யூஸ்ட காப்பாத்துறதுக்கு, குற்றவாளியை காப்பாத்துறதுக்கு, தடயங்களை அழிக்கிறதுக்கு எல்லாம் நடக்கும். கூடவே பணம் அப்படிங்கிற ஒரு பேய் அது எல்லாம் செய்யும். இந்த கல்கட்டா இஷ்யூல பொருட்கள் எடுத்து என்ன சொல்றோம் அப்படின்னா, கண்டிப்பா சாதாரண கெட்ட உண்டு. ஒரு அடிக்ட் ஹெராயின், கொகைன்னு மிக மோசமான போதைப் பொருட்கள்ல தன்னுடைய மூளையினுடைய இயக்கமே மாறி போன ஒருத்தன் தான் இந்த மாதிரியான வேலையை செய்யும். உடம்புல 100 கிராம் சதையை காணோம். 100 கிராம் சதை எங்க பெத்த எப்படி இருக்கும் பாருங்க. எப்படி வளர்த்திருப்பாங்க. இவற்றையெல்லாம் நாம் அடுத்த தலைமுறைக்கு எடுத்து சொல்லி கேட்கிறோம், எந்த நம்பிக்கையில நீங்க லவ் பண்றீங்க? 8ஆம் கிளாஸ்ல லவ் பண்றேங்கிறீங்க, 9ஆம் கிளாஸ்ல லவ் பண்றேன்றீங்க, 10ஆம் கிளாஸ்ல கட்டுனா இவனை தான் கட்டுவோங்கிறீங்க, ஃபேஸ்புக்கை பார்த்து லவ் பண்ணேங்கிறீங்க, இன்ஸ்டால சாட் பண்ணிக்கிட்டு இருக்கேங்கிறீங்க. எந்த நம்பிக்கையில் இவன் நல்லவன், இவனோட வாழ்க்கைக்கு செட் ஆவான் அப்படின்னு? இப்போ இந்த கேசஸ், இந்த விஷயங்களை எல்லாம் இந்த பக்கம் வைங்க. இந்த பக்கம் நீங்க எந்த நம்பிக்கையில லவ் பண்றீங்க? நான் ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துலயும் கேட்கிறேன், அப்படி யாருமே எங்க ஸ்கூல்ல லவ் பண்ணல அப்படின்னு உங்க எல்லாராலையும் சொல்ல முடியுமாமா அப்படின்னு. ஒரு இடம் கூட கூட இருக்கல. 50 பள்ளிக்கூடம் நடந்து வந்தாச்சு இந்த 23 நாள். ஒரு இடம் கூட, ஒரு பள்ளிக்கூடத்துல அப்படி லவ் அஃபேர் ஸ்கூல்ல இல்ல சொல்லலையே. அப்போ 9ஆம் கிளாஸ் 10ஆம் கிளாஸ் பிள்ளைகள் லவ் பண்ணிட்டு அதுவும் இருக்கக்கூடிய ஆட்கள் யார்? கரெக்ட் சொல்லுங்க. தனியா போகாதம்மா, யாரு கூடயாவது போ, ரெண்டு பேரும் கூட சேர்ந்து போயிட்டு வா. வீட்டுல டாய்லெட் இல்லையா, உடனே டாய்லெட்டை கட்டுங்க. இல்லையா ஏரிக்காட்டுக்கு தனியா போகாத, யாரு கூடயாவது கூட்டிட்டு போ. இன்னைக்கு இந்த கல்கத்தா இஷ்யூல அந்த பிள்ளை தனியா தங்காம யாராவது நாலு பேர் கூட இருந்திருந்தால் இந்த ரேப் அண்ட் மர்டர் தவிர்க்கப்பட்டிருக்கலாம். அவை காட்டிலோ மலையிலேயோ பாலைவனத்திலேயோ இல்ல, எமர்ஜென்சி தியேட்டர்ல அவ்வளவு பெரிய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல முக்கியமான மீட்டிங் ஹால்ல தான் இருக்கிறான், மெயின் இடத்துல. அக்யூஸ்டுகள் பணத்தின் பெயரால் அவ்வளவு சிசிடிவி கேமராவையும் உடைக்கிறாங்க. அடுத்த நாளே அவங்க அப்பா சொல்றாரு, போலீஸ் அவசர அவசரமாக மின் மயானத்துக்கு உடம்பை எரிக்கிறதுக்கு பணத்தை கட்டி வச்சிட்டானுங்களாம். யாரு மக செத்து போயிருக்கா, யாரு போய் காசு கட்டுறது? அவங்க அப்பா இன்னைக்கு கேள்வி கேட்கிறாரு, என்னுடைய மகளுக்கு இறுதி காரியம் செய்யறதுக்கு கூட என்ன காசு கட்ட விடாம அவ்வளவு நெருக்கடி கொடுத்து அவசர அவசரமா 9 மணிக்கெல்லாம் பாடியை எரிக்கணும்னு சொல்லி எரிச்சுதான் ஆகணும் அப்படின்னு அவ்வளவு நெருக்கடி பதட்டம். யோசிச்சு பாருங்க, நாடே நிக்குது. அவ்வளவு நம்ம அந்த தாய் குற்றவாளி மாதிரி நடத்தப்பட்டு அவங்கள போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு போய் உட்கார வச்சு பிள்ளையோட முகத்தை காட்டுறதுக்கு 5 மணி நேரம் ஆச்சாம்.
போன்ல தகவல் என்னன்னு போயிருக்கு, உங்க மக சூசைட் பண்ணி செத்து போயிட்டான்னு போயிருக்கு. என்ன நடக்குது? ஒட்டுமொத்த நாடே திரும்பி பார்க்கக்கூடிய ஒட்டுமொத்த உலகமே, அமெரிக்கா, லண்டன், கனடான ஒவ்வொரு இடத்துலயும் அந்த பிள்ளைக்காக போராட்டம் பண்ணாங்க. ஒட்டுமொத்த உலகமே திரும்பி பார்த்த கேஸ்ல இந்த லட்சணம்னா சாமானிய மக்களோட நிலைமை, சாமானியமாக பாதிக்கப்படக்கூடிய பெண் பிள்ளைகளோட நிலைமை. அப்படி ஏதாவது இந்த மாதிரி இஷ்யூல செத்து போனா தலைவலின்னு செத்து போயிட்டா, வயித்த வலின்னு செத்து போயிட்டா, அம்மா கூட சண்டை போட்டு செத்து போயிட்டான்னு கேஸ்கள் மூடப்பட்டிருக்கிறது பல இடத்துல. அப்ப என்ன வழி? ஒரே வழிதான், நடக்கிறதுக்கு முன்னாடியே பாதுகாப்பை, அதுக்கான ஏற்பாடுகளை செஞ்சுக்கங்க, அவ்வளவுதான். பிள்ளைய கூட்டிக்கு சொல்லிட்டு அம்மா ரேஷன் கடைக்கு போயிருக்கா. வர்றதுக்குள்ள எதிர்த்த வீட்டுக்காரன் வந்து அம்மா அரிசி கொடுத்து விட்டாங்கன்னு சொல்லி கதவை தட்டி அந்த பிள்ளைய அபியூஸ் பண்ணி ஒரு 7th standard student கொலை செய்யப்பட்டா. அதுவும் அந்த பிள்ளை சாகல, ஒயரை எடுத்து மூக்குல கனெக்ஷன் வச்சு ஷாக் கொடுத்து கொலை செய்யப்பட்டா. கதவை திறக்காதீங்கம்மா, யார் வந்தாலும், குறிப்பா எதிர்த்த வீடு பக்கத்து வீடு அதே தெருக்காரன் யார் வந்து கதவை தட்டினாலும் கதவை திறக்காதீங்க. முடிஞ்சா அம்மா அப்பாலாம் கூடவே கூட்டு போங்க. அப்படி இல்லை அப்படின்னா கதவை பூட்டிட்டு உள்ள இருக்காங்கன்னா கதவை திறக்க கூடாது. அது நமக்கு தெரிஞ்ச அண்ணன் தானே, நமக்கு தெரிஞ்ச அங்கிள் தானேன்னு திறக்க கூடாது. ஏன் தெரியுமா? தெரிஞ்சவன் தான் அந்த வேலையை செய்வான். ஐநா ரிப்போர்ட் கொடுத்திருக்கு, வீடும் வீட்டை சுற்றி இருக்கிற இடமும் தான் இந்தியாவில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. வீட்டை சுத்தி யார் இருப்பா? தெரிஞ்சவன் அக்கம் பக்கத்துல இருக்கவன் தான் இருப்பான். அவன் தான் பார்த்து கவனிச்சு இந்த பிள்ளை எப்ப டாய்லெட் போவா, அவங்க அம்மா அப்பா எப்ப போயிருக்காங்க, எப்ப தனியா இருக்கிறா. இதே என்ன நடந்தது? பிளாட் பிள்ளை விளையாடுறா, அம்மா கடைக்கு போயிட்டு வந்துடுறேன், பிள்ளை விளையாண்டுட்டு தானே இருக்கிறான்னு போறாங்க. வந்தா பிள்ளைய காணோம், தேடு தேடுன்னு தேடுறாங்க. 3 நாள் கழிச்சு சிசிடிவி ஃபுட்டேஜ் வச்சு கண்டுபிடிக்கிறாங்க. அந்த பிள்ளைய மிட்டாய் கொடுக்குறேன்னு கூப்பிட்டு எதிர்த்த வீட்டுல இருக்கிறவங்க, அவன் ஒரு பெரிய ஐடி தாடியெல்லாம் இதை பார்த்து இவளுக்கு ஏமாந்துடுறாளுங்க. பழைய வீட்டுக்கு போறவங்களுக்கு வெளியில இருக்கிறான், பிரெஞ்சு தாடி இருக்கிறான், ஹேர் ஸ்டைல் நல்ல சம்பளம் வாங்குறான், ஐடி கம்பெனில இருக்கிறான். பொறுக்கிகளாக பல பேர் இருப்பானுங்க. எப்படி அந்த பிள்ளைய, அந்த 7 வயசு பாப்பா, அந்த பாப்பா ஹாசினி அப்படின்னா எப்போதும் சிரித்து கொண்டிருப்பவள்னு அர்த்தம். அந்த பிள்ளைய ரேப் பண்ணி துண்டு துண்டா வெட்டி சூட்கேஸ்ல வச்சு வெளியே கொண்டு போனான். என்ன நடந்துச்சு? தூக்கு தண்டனை குடிச்சிட்டாங்களா அவனுக்கு? தூக்கு தண்டனை கிடைச்சிருச்சா? இல்ல, அவன் ஜாமீன்ல வெளியே வந்தான். இந்த நாட்டுடைய சட்டம் எவ்வளவு கேவலமான சட்டம். ஜாமீன்ல இவனை யாரா ஜாமீன்ல வெளியிட முடியுமா?
வெளியே வந்து என்ன செஞ்சான்? பெத்த தாயிட்ட குடிக்கிறது காசு கேட்டான். தாய் கொடுக்க மாட்டோம்னா தாயை கொலை பண்ணிட்டான். இது இங்க நடந்தது நமக்கு தெரியுமா தெரியாதா? இதே சென்னையில பக்கத்து தெருவுக்கு பிள்ளைய டியூஷன் விடுறதுக்கு ஒரு அம்மா போறா. பிள்ளைக்கு வந்து 3.5 வயசோ 4 வயசோ பொம்பளை பிள்ளைக்கு. பையனை டியூஷன் விட்டு வர்றதுக்குள்ள பிள்ளைய காணோம். பக்கத்து வீட்டுல இருந்த ஆர்மி ரிட்டையர்டு தருதலைகள்லாம் என்ன வேலை செஞ்சுட்டு வர்றாங்கன்னு பாருங்க. நாட்டை பாதுகாக்கக்கூடிய வேலையை செஞ்சுட்டு வருவானுங்க. ஆர்மி ரிட்டையர்டு 60 வயசு கிழமை அந்த பிள்ளைய ரேப் பண்ணி சாக்குல கட்டி பாத்ரூம்லயே போட்டுக்கிறான். தேடுறாங்க தேடுறாங்க, இவனும் சேர்ந்துட்டு தேடுறான். கடைசியில பாத்ரூம்ல இருந்து ரத்தத்தோட பிள்ளை உடல் தான் மீட்கப்பட்டது. பிள்ளை செத்து போனான். தூக்குல போட்டாங்களா கிழவன? பாண்டிச்சேரியில இப்போ ரமலானுக்கு முன்னாடி ஐஸ்கிரீம் கொடுக்கறதா சொல்லி பிள்ளையை கொண்டு போய் 9 வயசு பிள்ளை, 60 வயசு கிழமை, 19 வயது. இவர்களுக்கெல்லாம் இளைஞன் சிறுவன் பொறுக்கிகள், ஃபுல்லா கஞ்சா அடிக்ட்ஸ். அந்த பிள்ளைய கட்டி உயிரோட சாக்கடையில தூக்கி போட்டு அந்த சாக்கடையில கொஞ்சம் கொஞ்சமாக மூச்சு திணறி தான் அந்த பிள்ளை செத்து போனான். 3 நாள் கழிச்சுதான் கண்டுபிடிச்சு எடுத்தாங்க. ஸ்மெல் வந்து. அரசியல்வாதிகள் என்ன பேசினாங்க? நாங்க இதை ஃபாஸ்ட் ட்ராக்ல போட்டு கோர்ட்ல இம்மிடியட்டா 7 நாள்ல தண்டனை வாங்கி தருவோம். இன்னும் 7 நாள் ஆகவே இல்லை பாத்தீங்களா? இன்னும் 7 நாள் ஆகவே இல்லை. இந்த 7 நாள் வரவே வராது. அப்போதைக்கு அந்த விஷயத்தை சமாளிக்கிறதுக்கு பாதிக்கப்பட்டது சம்பந்தப்பட்ட தாய் தகப்பன் மட்டும்தான், மட்டும். பெண் பிள்ளை உயிரோடு காலம் 1000 வருஷத்துக்கு முன்னாடி பொம்பளை பிள்ளை பிறந்தா மண்ணை தோண்டி உயிரோட புதைச்சிருவாங்களாம். இப்போ உசிலம்பட்டியில சில காலங்களுக்கு முன்னாடி கள்ளிப்பால் கொடுத்து கொன்றுவாங்களாம். நெல்லுமணியை குத்தி அந்த உமியை போட்டு கண்ணாடி சில்ல நொறுக்கி தொண்டையில போட்டு இப்படி எல்லாம் கொலை செய்திருக்கிறார்கள். ஏன் இன்னைக்கும் ஸ்கேன் போர்டுல என்ன இருக்கு? ஸ்கேன் பார்க்க போனா உள்ள கருவுல இருக்கிறது ஆனா பெண்ணான்னு கேட்கறதும் குற்றம், சொல்றதும் குற்றம் இருக்கா இல்லையா? ஏன் சொன்னா என்ன செய்வாங்களா? உள்ள இருக்கிறது பொம்பளை பிள்ளைன்னு சொன்னா என்ன செய்வாங்க? கொன்றுவாங்க. ஏன் ஏன் கொன்றாங்க? ஏன் கொல்றாங்க சொல்லுங்க பாப்போம். செலவு அதிகம். என்ன செலவு? கல்யாணம் பண்ணணும், நகை போடணும். இன்னைக்கும் ஏதோ சில இடங்கள்ல பெண் பிள்ளைகளை கொலை செய்துதான் செய்து கொண்டிருக்கிறாங்க. வெளியே தெரியாம. யாரு பாக்குறது, யாரு செலவு பண்றது, யாரு நகை சேர்க்கிறது? இவ்வளவு இஷ்யூஸ் நடந்துகிட்டு இருக்கு நாட்டுல. பற்றியெல்லாம் யாருக்கும் கவலை இல்லை, பொறுப்பில் இருக்கக்கூடிய எவர்களுக்கும் அக்கறை இல்லை. செய்யற நல்ல வேலைகளை கெடுப்பது எப்படின்னு பாக்குறதுக்கு ஒரு டீம் வேலை செய்யுதுன்னா அவர்கள் எல்லோருக்கும் உரிய கூலி மஹ்ஷரில் உண்டு. அது என்னுடைய நம்பிக்கை.
நான் மதரசால போய் பேசின பேச்சை எடுத்து பள்ளிக்கூடத்துல பேசினேன்னு சொல்லி போட்டிருக்கேன். மதரசாலையும் தான் பேசியிருக்கிறேன். என்ன கூட ஒரு வார்த்தை சேர்த்து பேசியிருப்பேன். நாம் உயிரினும் மேலாக நேசிக்கக்கூடிய உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களோட பரிந்துரை நமக்கு உண்டுன்ற நம்பிக்கைக்காக நம்ம இந்த வேலையெல்லாம் செய்வோம்னு பேசியிருப்பேன். அங்க போய் இதை தான் பேசிக் கொண்டிருக்கேன். அங்க போய் பெண் பிள்ளைகள் பாதுகாப்புக்கான பிரச்சாரத்தை தான் இந்த 23 நாளா பேசிக்கிட்டு இருக்கோம். அங்க போய் கல்கத்தா டாக்டரை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கோம். அங்க போய் இந்த 9 பாயிண்ட்டை பத்தி தான் பிரச்சாரம் பண்றோம். அந்த நோட்டீஸ் கொடுங்கம்மா. அந்த நோட்டீஸ்ல 9 பாயிண்ட் இருக்கு. என்ன இருக்கு? தனிமையாக இருக்காதீங்க, முடிஞ்ச வரைக்கும் தோழிகளோட கூட்டத்தோட இருங்க. பெற்றோர்கள் வெளியில உங்களை விட்டுட்டு போயிருக்காங்க அப்படின்னா யார் வந்து தட்டினாலும் கதவை திறக்காதீங்க. டீனேஜ்ல வர்ற காதல், இரண்டாம் பார்வையை தாழ்த்தி கொள்ளுங்கள். ஒருத்தன் ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்கான்னு திரும்பி ரெண்டாவது தடவை பாத்துறாத. உன்னுடைய ரெண்டாம் பார்வை உன்னை கொலை கூட நாளைக்கு அவனுங்க வந்து செய்வானுங்க. யார் வந்து இதை தர்றேன்னு சொன்னாலும் பொருட்கள் வாங்காதீங்க. சொல்லுவான் சின்ன 25 வயசு பெண்ணுக்கு பணம் தரேன்னு சொல்லுவான், 17 பிள்ளைக்கு மேக்கப் வாங்கி தரேன்னு சொல்லுவான். எதை வாங்கிராத, அந்நியர்களை நம்பி ஏமாந்துராத. குட் டச் பேட் டச் பத்தி ஸ்கூல்ல சொல்லி கொடுத்துருப்பாங்க. குட் டச் பேட் டச்ங்கிறத don't touch, தொடவே இல்லை பிள்ளைகளை யாரும். நீங்க உங்க அன்பை அப்படி தொட்டு காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. குட் டச் don't touch அப்படிங்கிறத பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுங்க. இந்த மாதிரியான கொடுமைகளை பார்த்து பயந்து தற்கொலை செய்து தாழ்வு மனப்பான்மை கொண்டு இந்த விஷயங்களை மாத்தி பெண்ணே தைரியமாக இரு, எல்லாரும் சேர்ந்து இதுக்கான பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுக்க முடியும். கல்வியால் நம்மளால இதை மாற்ற முடியும். அதுக்கான அவேர்னஸை கொண்டு போவோம். ஃபர்ஸ்ட் பாயிண்டே வீட்டுல டாய்லெட் இல்லாம தனியா ஏரி காட்டுக்கு செல்லாதீர்கள் அப்படிங்கறதா ஃபர்ஸ்ட் பாயிண்ட். எங்க வீட்டுல டாய்லெட் இருக்கு, இல்லாத ஏதோ ஒரு கிராமத்து வீட்டுக்கு இந்த செய்தியை நம்ம கொண்டு போறதுக்கு வேலை செய்யணும். வாயால பேசினா போதும், மரணிக்கிற வரைக்கும் செய்திகளை வாயால பேசிக்கிட்டு போதும், ஒரு ஏரிக்காட்டு மரணம் தடுக்கப்படலாம். வாயால பேச ஸ்ப்ரெட் பண்ணும். கொரோனாவுக்கு மாஸ்க் போடணும். நான் சாக போற கிழவி கூட மாஸ்க் போட்டாங்களா இல்லையா? உயிர் மேல இருந்த பயம். மாஸ்க் போடாம எங்கேயும் போக கூடாது அப்படிங்கிற விஷயத்த ஸ்ப்ரெட் பண்ணமா இல்லையா? அதே தான் டாய்லெட் இல்லாம இங்க வீட்டுல பிள்ளைகள் இருக்காங்கன்னா முதல் டாய்லெட்டை கட்டுங்க. அப்படியே இல்ல பிள்ளைங்க வெளியே போறாங்க அப்படின்னா ஏரி காட்டு தனியா போயிடாதீங்க, போங்க. இந்த விஷயத்த வாயால தொடர்ந்து பிரச்சாரம் பண்ணா, நமக்கு எல்லாருக்கும் வாய் இருக்கு, பேச முடியும்னா வாயால் பிரச்சாரம் பண்ணால் போதுமானது. ஏதாவது ஒரு பிள்ளையினுடைய மரணம் தடுக்கப்படும். இந்த ஒவ்வொரு பாயிண்ட்டுக்கு பின்னாடியும் 10 பிள்ளைகளோட மரணம் இருக்கு. 90 பிள்ளைகளுடைய மரணம் பாலியல் வன்கொடுமை மரணங்கள். அந்த கேஸ் ஹிஸ்டரி எடுத்து அந்த டேட்டாவில இருந்து தான் இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் எடுத்திருக்கிறோம்.
இன்னைக்கு வந்து இந்த நோட்டீஸ் பின்னாடி ஒரு எம்டி பேஜ் கொடுத்து, இந்த எம்டி பேஜ்ல என்ன இருக்கு? உனக்குன்னு ஏதாவது திறமை இருக்கா? உன்னை பத்தி ஏதாவது நினைக்கிறியா? எந்த துறையில சாதிக்க விரும்புற? உன்னை பத்தி நீயே எழுது. குறிப்பா பெண்களுக்கு, ஹவுஸ் ஒய்ஃப், வீட்டுல என்ன செய்றீங்க? சும்மா காலையில இருந்து நைட் வரைக்கும் அவ்வளவு அவதான் செய்வா. பாத்திரம் கழுவி, துணி துவைச்சு, சமைச்சு, பிள்ளை அனுப்பி, பக்குவம் பண்ணி செய்வா. என்ன பண்றீங்க? சும்மாதான். சும்மா. அப்படி இருக்கிற பெண்கள் இந்த பக்கத்தை பண்ணுங்க. இது மாணவிகளுக்கு மட்டும் இல்ல, சும்மாதான் இருக்கிறேன் அப்படி இருக்கிற பெண்களுக்கு அவங்க எப்படி படிச்சிருப்பாங்க, ஸ்கூல் போயிருப்பாங்க, காலேஜ் போயிருப்பாங்க, யோசிச்சு கனவுல எட்டிங்க, ஏதாவது ஒரு கனவு அடைஞ்சிங்க உங்களுக்கு அவர்களும் சேர்த்து எழுதுங்கள் அப்படிங்கிறதான் இந்த நோட்டீஸை தயார் பண்ணோம். இதுல ஒரு சிம்பல் இருக்கு, தமிழ்நாடுன்னு போட்டிருக்கு. அதுல அந்த பிள்ளை ஹிஜாப் போட்டிருக்காளாம். இதை எடுத்துக்கொண்டு போய் பிரச்சாரம் பண்ணி நீங்க அந்த பிள்ளைகளுக்கு கொடுக்குறீங்களா? அப்ப ஹிஜாபை பிரச்சாரம் பண்றீங்களா? ஏடா, தலையில ஒண்ணும் போடாட்டி பரவாயில்ல, தலையை ஒழுங்கா சீவிட்டு போனா போதும். அது பல பல சமூகத்து பெண்கள் பேணுதலா இருக்கவங்க எவ்வளவு பேர் இருக்காங்க. ஒழுங்கா எண்ணெய் வச்சு தலை சீவிட்டு போறதே ஒரு விதமான ஹிஜாப் இருக்கட்டும். தலையை அவுத்து போட்டுக்கொண்டு ட்ரெஸ்ஸை வந்து பாதியை குறைச்சிட்டு போட்டு போறதுக்கு இந்த நாட்டுல எந்த தடையும் இல்ல. ஆனா தலையில துணி போடுற அடையாளமே தப்பு. என்னது? தலையை விரிச்சு போட்டு போற எவளையாவது நீங்க கூப்பிட்டு பிரச்சனை பண்ணிருக்கீங்களா? ஆனா தலையில துணி போட்டிருக்க பிள்ளைகிட்ட ஏன் பிரச்சனை பண்றீங்க? நீ காட்டுன்னு சொல்ற, நீ அப்படிதானே? பெட்டிக்கோட்டை பனியனை மட்டும் போட்டு போற பிள்ளைய எங்கேயாவது கூப்பிட்டு இப்படி போக கூடாதுன்னு ஏதாவது பஞ்சாயத்து பண்ணிருக்கீங்களா? பர்தா போட்டு எல்லாத்தையும் மூடிட்டு போற பிள்ளைகிட்ட பஞ்சாயத்து பண்றீங்க. இன்னைக்கு இந்த சிம்பலை எடுத்து வச்சுக்கிட்டு நீங்க வந்து இதை பரப்புறீங்களா அப்படின்னு பஞ்சாயத்து பண்ணிட்டு திரியிறாங்க. என்னது? நான் வலிமையாக வைக்கிறேன். கோபிநாத் போய் பள்ளி கல்வித்துறை மேடையில போய் பேசும்போது பாத்திமா சபரிமாலா பேசுறா? என்னங்க? அப்போ இந்த ஒரே ஒரு துணி மட்டும்தான் உங்களுக்கு பிரச்சனையா இருக்கு. ஏன்னா அவரை விட சிறப்பா பேரண்டிங் எங்களுக்கு பேச தெரியும், அவங்கள விட சிறப்பா மோட்டிவேஷன் எங்களுக்கு பேச தெரியும். நீங்கெல்லாம் சம்பளம் வாங்கி கொண்டு பேசுகிறீர்கள். நான் வாங்கிய சம்பளத்தை நாட்டுக்கு கொடுத்து விட்டு நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். எனக்கு 28 வருஷம் சர்வீஸ் இருக்கும்போது என்னோட கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர் ஜாபை ரிசைன் பண்ணேன். எத்தனை கோடி ரூபாயை கொடுத்திருக்கோம் நாட்டுக்கு பிள்ளைகளுக்காக. நீங்கெல்லாம் பேசுவீங்க, நாங்க போய் பேசுறது இந்த துணிதான் உங்களுக்கு இது அப்படின்னா இது எவ்வளவு மோசமான விஷயம்.
இவ்வளவு குடைச்சல்களையும் தாண்டி இல்ல, என்ன நடந்தாலும் சரி, எவ்வளவு அச்சுறுத்தல் வந்தாலும் சரி, ஒரு பிள்ளையை பாதுகாக்கவாது இந்த வேலை செய்யணும் நான் ஓடிக்கொண்டிருக்கிறேன். நீங்களும் அதில் பங்கேற்க விரும்பினால் உங்க பிள்ளைகள் படிக்கக்கூடிய ஸ்கூலுக்கு இந்த நோட்டீஸை பத்திரமா கொண்டு போய் கொடுத்து இந்த விஷயத்தை டீச்சர்ஸே சொல்லிக் கொடுக்க சொல்லுங்க. இந்த 9 பாயிண்டையும், தனிமை, கதவை திறக்காதீங்க, டீனேஜ் காதல், ரெண்டாம் பார்வை, பொருட்களை வாங்காதீங்க, don't touch, பயப்படாதீர்கள், தற்கொலை, தாழ்வு மனப்பான்மை, இந்த சைட் ஹெட்டிங்ல இருக்க இந்த 9 பாயிண்டையும் டீச்சர் சொல்லி தரட்டும். அவங்க இதை படிச்சுட்டு பிள்ளைகளுக்கு ஏத்தி வைக்கட்டும். யார் யார் எந்தெந்த பள்ளிக்கூடத்துக்கு போறீங்க? நான் போறேன், என் பிள்ளை படிக்கிற ஸ்கூலுக்கு நான் போறேன்னு சொன்னவங்க கை தூக்குங்க பாப்போம். நான் போய் இதை கொடுத்து பிள்ளைகளுக்கு இதை சொல்லி கொடுங்கன்னு கொடுத்துட்டு வரேன். நல்லா கை தூக்குங்க, அப்பதான் தெரியும். கண்டிப்பா கொடுங்க. கை கீழே போடுங்க. ஒரு 30 பேர் கை தூக்கி இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். உங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகள், துவாக்கள். கண்டிப்பா ஏத்தி வைக்க வேண்டியது நம்மளோட வேலை. அவங்க சொல்லி தராங்களோ சொல்லி தரலையோ அது அவங்களுக்கு ஆச்சு, அவங்களோட சட்டத்திட்டங்களுக்கு ஆச்சு. கொண்டு போய் சேர்க்க வேண்டியது நம்ம வேலை. நோட்டீஸையாவது கொண்டு போய் ஹெச்எம்ஐயோ பிரின்சிபலையோ சந்திச்சு உங்க பிள்ளைகளுக்கு இதை சொல்லிக் கொடுங்க, இது சம்பந்தமான விழிப்புணர்வை நீங்களே பரப்புங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருங்க. அவ்வளவுதான். எல்லா பிள்ளைகளுக்கும் இது கொடுக்கலாம்னு நினைச்சீங்கன்னா, அவங்க நினைச்சாங்கன்னா நீங்க கொடுங்க நாங்க கொடுத்துறோம்னு நினைச்சாங்கன்னா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி எங்க அனுப்பணும்னு சொன்னீங்கன்னா அங்க அனுப்பி தந்துருவாங்க நோட்டீசஸ். இல்லைன்னா நீங்களே 10 10 ஜெராக்ஸ் போட்டு கொடுங்க. 10 ரூபா 10 ஜெராக்ஸ் போட்டு கொடுங்க. ஒவ்வொரு கிளாஸுக்கும் ஒண்ணு கொடுத்து லீடரை விட்டு படிக்க சொல்லுங்க. இதை பத்தி டீச்சர்ஸை டிஸ்கஸ் பண்ண சொல்லுங்கன்னு ஏத்தி வச்சுட்டு வாங்க. பிறகு அது அவங்க விருப்பம். இறைவன் நமக்கு என்ன சொல்லி தர்றான்? சொல்ல வேண்டியதும் உன் கடமை, எடுத்துக்கிறதும் எடுத்துக்காத பத்தி நீ கவலைப்பட தேவையில்லை. சொல்லிக்கிட்டே இருப்போம், ஏதாவது ஒரு விதத்தில் சொல்லிக்கொண்டே இருப்போம். அதனால நிறைய சேலஞ்சஸோடு ஒரு பதில் உண்டு. எனவே எல்லோரும் சேர்ந்துதான் பெண் பிள்ளைகளை பாதுகாக்க முடியுமே தவிர ஆம்பளை பிள்ளைங்களுக்கு கூடுதலா சொல்லித் தரணும். பெண் பிள்ளைகளை எவ்வளவு கண்ணியமா வைக்கணும், எவ்வளவு மதிக்கணும், எப்படி நடத்தணும் அப்படிங்கிறத ஆண் பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக கூடுதலாக சொல்லித்தர வேண்டிய பொறுப்பும் ஆம்பளை பிள்ளைகளை பெற்ற அம்மாக்களுக்கு உண்டு. எல்லாம் ஒழுக்கமா வளர்த்தா அவன் நாளைக்கு பெண் பிள்ளைகளை பாதுகாக்கக்கூடியவனா வருவான். இன்னைக்கு நம்ம அசால்ட்டா விட்டோம்னா நாளைக்கு ஒரு சீர்கேட்டுக்கு காரணமாகக்கூடிய பிள்ளை நம் பிள்ளைனா அதை விட பெரிய சோகம் நமக்கு கிடையாது. பிள்ளையை எப்படி மதிக்கணும், மரியாதையாக நடத்தணும், கண்ணை பார்த்து பேசணும். அவன் தான் முதல்ல இரண்டாம் பார்வை தாழ்த்தி கொண்டு போகணும். அது ஆண் பிள்ளைக்கு தான் முதல்ல சொல்லப்பட்டிருக்கு. அந்த விஷயங்களை நீங்க உங்க பிள்ளைகளுக்கு ஸ்ப்ரெட் பண்ணுங்க. கூப்பிட்டு வச்சு ஆம்பளை பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுங்க. உடைச்சு பேச வேண்டிய தருணத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறோம். எனவே உங்க கைக்கு எல்லாருக்கும் இந்த நோட் இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ், இதை உரிய இடத்துல போய் சேர்ப்பீங்கன்னு நான் நம்புறேன். நீங்களும் படிங்க.
எங்காவது ஒரு பிள்ளைக்கு ஒரு அபியூஸ், ஒரு ப்ராப்ளம்னா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஒரு உதவியை அவங்களுக்கு நம்மளால செய்ய முடியும் அப்படின்னு நம்ம நம்புறோம். அதனால இந்த